Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி நம்ம சேனலில் சூலம் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் 1 பார்த்துட்டோம். இப்போ பார்ட் 2 பார்க்கலாம் வாங்க. பார்ட் 1ல் இந்த சூலத்தோட ஒரு சைடு போட்டு காமிச்சேன். அதே போல் இன்னொரு சைடு போட்டுக்குங்கன்னு சொல்லிட்டு இந்த சென்டர் பீஸும் போட்டு காமிச்சேன். அந்த மாதிரி இன்னொரு பீஸ் போட்டுட்டு ரெண்டுத்தையும் வச்சு ஜாயின் பண்ணிக்கிங்கன்னு சொல்லியிருந்தேன். நடுவில் ஒரு ஒரு ரெட் கலர் மணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு குங்குமம் வச்ச மாதிரி கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும். நான் இது ஒட்டி தான் வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா இந்த நடுவில் நடுவில் ஒயரில் நாட் போட்டுட்டு கூட ஒரு ஒரு மணி வச்சுக்கிங்க. உங்களுக்கு எங்கெங்கே வேணுமோ, இங்கே சூலத்தில் வேணும்னாலும் அந்த மாதிரி வச்சுக்கிங்க. நான் சும்மா ஒரு 3 மணி வச்சுருக்கேன். இது வந்து 6 mm, இது 5 mm, இது 4 mm அந்த மாதிரி வச்சுருக்கேன். நம்ம இப்போது உங்களுக்கு லென்த்து வந்து எவ்வளோ வேணாலும் போட்டுக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். நீங்களும் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த சைடு இந்த சைடு நான் போட்டிருக்கேன். அதே போல் இங்கே மேலே உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இந்த ஒரு சைடு நான் போட்டு காமிக்கிறேன். அதே போல் நீங்கள் இந்த ரெண்டு சைடும் போட்டுக்கோங்க. சும்மா இந்த சைடு இந்த சைடு கொஞ்சம் பார்க்க ஷேப்பாக நல்லாயிருக்கும். அதுக்காக இந்த எக்ஸ்ட்ரா மணி வச்சுருக்கேன். இந்த சென்டர் பீஸில் ஸ்டிப்பாக நிற்கணுன்னா நம்ம 5 mm போட்டு 80ஆம் நம்பர் ஒயர் போட்டோம்னா நல்லா ஸ்டிப்பாகவே நிற்கும். வச்சு வச்சு உள்ளே சொருவி விட்டுட்டோம்னா உங்களுக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ, நான் இன்னும் கொஞ்சம் கீழே போட போகிறேன். அதுக்காக கொஞ்சம் குச்சி விட்டு இருக்கேன். இந்த சைடு இந்த சைடு தேவையில்லை. இந்த ஒரு சைடு உள்ளே நம்ம ஒரே ஒரு குச்சி விட்டோம்னாலே நல்லா ஸ்டிப்பாக நல்லா நின்றுக்கும். இப்போ இது போட்டு காமிக்கிறேன். இந்த சைடு இந்த உடுக்கை போட்டு காமிக்கிறேன். அதே போல் நீங்கள் இந்த சைடு போட்டுக்கோங்க. கீழே ஸ்டாண்டு வந்து உங்களோட விருப்பம்தான். நீங்கள் பெருசாக வேணும்னாலும் போட்டுக்கலாம். நம்ம முருகருக்கெலாம் போட்டோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆஞ்சநேயர் முருகர் அந்த மாதிரி போட்டோமே, அந்த மாதிரி கீழே வந்து நீங்கள் பெருசாக இப்படி ஸ்டாண்டு போட்டிங்கன்னா நல்லா அழகாக எடுத்து வைக்க நிற்கும். ஓகேங்களா? ஸ்டாண்டு வந்து உங்களோட விருப்பம்தான். இந்த ஒயரை கழட்டிக்கலாம். இந்த 4 மணியில் குறுக்க ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுத்துக்கணும். சென்டர் பீஸில் வரணும். இதுலேயே இதுலேயே விட்டுட்டு சென்டரில் எடுத்துக்குங்க. ஒரு ஒயரை இந்த சைடு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த ஒயரை இந்த சைடு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ ரெண்டு ஒயரையும் சேர்த்து நாட் போட்டுருவோம்.
இப்போ 4 மணி கோத்துருக்கேன். 2 ஒயரையும் ஒன்றா சேர்த்து 4 மணி கோத்துட்டு வாங்க. நானும் கோத்துட்டு வரேன். 2 ஒயரையும் ஒன்றா சேர்த்து 4 மணி கோத்துருக்கேன். இப்போ நம்ம நாட் போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு மணியை விட்டுட்டு இந்த 3 மணிலேயே இந்த ஒயரை விட்டு இப்படி எடுத்துட்டு கட் பண்ணிவிடுங்க. இந்த 3 மணியில் இந்த ஒரு மணியை விட்டுட்டு இந்த 3 மணியில் இந்த ஒயர் 2 ஒயரையும் விட்டு எடுத்து கட் பண்ணணும். 2 ஒயரையும் இந்த 3 மணிலையும் விட்டு எடுத்தாச்சு. எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு இங்கே ஒயர் இல்லைன்னா நீங்கள் ஒரு அரை அடி ஒயர் எடுத்துகிட்டு இப்படி 2 மணியில் குறுக்க விட்டு எடுத்து நாட் போட்டுட்டு அதே போல் 4 மணி கோத்துட்டு ஒரு மணியை விட்டுட்டு உள்ளே 3 மணியில் ஒயரை விட்டு கட் பண்ணிவிடுங்க. இதே போல் இந்த 2 சைடும் போட்டுக்குங்க. கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும். அப்படியே விட்டுடணுன்னாலும் விட்டுடலாம். கொஞ்சம் அந்த ஷேப் வந்து நல்லா அழகாக இருக்கும், அதுக்காக தான். அதுக்கடுத்து நான் இது சொல்கிறேன், ஈஸி தான், நீங்கள் போட்டுக்குங்க. இந்த 6 மணி பூவுக்கு அப்புறம் கீழே 5 மணி பூ போட்டோம் இல்லைங்களா, அதிலேருந்து 1 2 3 3 பூ விட்டுடணும். இந்த 4 மணி பூ 3 பூ விட்டுட்டு 4வது பூவில் இப்படி போட்டோம்னா தான் இங்கே இதுக்கு இதுக்கு கொஞ்சம் இடைவெளி இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும் பார்க்க. இல்லைன்னா இங்கே மேலே தூக்கி போட்டோம்னா இதில் ஒட்டிக்கிட்டு இடிச்சிக்கிட்டு அது ஒரு மாதிரி நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் 4 பூ விட்டுடுங்க. அதாவது 3 பூ விட்டுட்டு 4வது பூவில் 4 மணி பூ போட்டுக்குங்க. இந்த மாதிரி இருக்குமே, இந்த 4 மணிலேயும் 4 மணி பூ போட்டுக்குங்க. அதுக்கடுத்து அந்த 4 மணிலேயும் 5 மணி பூ போட்டுக்குங்க. 4 மணிலேயும் 5 மணி பூ போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் அந்த 5 மணி பூவில் 2 2 மணி வரும் பாருங்க, அதில் ஒரு ஒரு மணிலேயும் 5 மணி பூ போடணும். நீங்கள் இதை நோட் பண்ணிக்கிங்க, எழுதிக்கிங்க, அப்போ தான் ஞாபகம் வரும். அந்த 5 மணிலேயும் 5 மணி பூ போட்டோம் இல்லையா, அதில் 2 2 மணிலேயும் நம்ம தனித்தனியாக ஒரு ஒரு 5 மணி பூ போடணும். இதுதான் நீங்கள் கவனமாக பார்க்கணும். அதுக்கப்புறம்லாம் ஈஸி தான். 4 மணி பூ வரும், ஒரு ஒரு மணிலேயும் 4 மணி பூ வரும். அதே போல் 2 லைன் வரும். அந்த ரெண்டாவது லைனில் நீங்கள், நான் இதில் வந்து கொஞ்சம் நல்லா கலர் தெரியணுன்றதுக்காக ஒரு ஒரு மணி ஒயிட் கலர் வச்சுருக்கேன். இதில் உள்ளே மட்டும்தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி வச்சுக்கிங்க. அதுக்கடுத்து இந்த இடத்துல பாருங்கள், இதுக்கு நான் 6 அடி ஒயர் எடுத்தேன். 6 அடி ஒயர் சரியாக இருக்கும். ஊசியில் தான் போட்டுட்டு வந்தேன். அதுக்கடுத்து பாருங்கள், 2 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். 2 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். 5 மணி பூ போட போகிறோம்.
நீங்கள் இதே கலர் வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை ஆரஞ்சு கலர், இல்லை இந்த எல்லோ கலர் எது வேணாலும் வச்சுக்கலாம். இந்த உள் சைடில் உங்களோட விருப்பம்தான். நம்ம ஒயிட்டே வச்சோம்னா தேங்காய் மாதிரி தெரியும். இது ஒரு லைன் வச்சதே போதும் ஒயிட்டு. அதுக்கடுத்து நம்ம இந்த ப்ரௌன் கலரே வச்சிடலாம். 5 மணி பூ போடணும். கீழே ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். 5 மணி பூ போடணும். 3 மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோத்திருக்கேன். இந்த மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 3 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் ரைட் சைடு ஒயரை 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். இல்லை இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் போட்டுகிட்டே வாங்க. கடைசியாக வரும்போது இந்த மணியை சேர்க்கணும். அப்போ 4 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. இந்த லைன் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த 4 மணி பூ ரெண்டாவது லைனில் ஒரு ஒரு மணி ஒயிட் கலர் வச்சுருக்கேன். வேணுன்றவங்க இந்த மாதிரி வச்சுக்கோங்க, வேணான்றவங்க இந்த மாதிரி ப்ளைனாகவே போட்டுக்கோங்க. இங்கே உள்ள மட்டும் நம்ம கலர் மாற்றிக்கலாம். இந்த மாதிரியும் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஆரஞ்சு கலரில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச கலரில் இந்த உடுக்கை போட்டுக்கோங்க. இதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உள்ளே எதனா வச்சு ஃபில் பண்ணிவிடுங்க. இதே போல் கிளாத் எடுத்து வந்திருக்கேன். இதே கலரில் இது உள்ளார வைக்கிறதுக்கு இந்த ப்ரௌன் கலரில் கிளாத் வச்சுருக்கேன். இது உள்ளே வச்சுட்டு நம்ம ஃபில் பண்ணிவிட்டு அப்புறம் க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஏன்னா எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டோம்னா வைக்க முடியாது. வச்சுட்டு க்ளோஸ் பண்ணும்போதும் வெளியில் வந்துடும். பாதி பூ நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இது உள்ளே வச்சு ஃபில் பண்ணிவிடுங்க. அப்போ ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடுங்க. கடைசி பூ போட்டுட்டோம். 8 மணி இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த ரைட் சைடு ஒயர் அப்படியே இருக்கட்டும். லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போது ரைட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். நான் இது உங்களுக்கு கலர் மாற்றி காமிக்கிறேன், அப்போ தான் ஈஸியாக புரியும். இந்த ரெண்டாவது மணியில் ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். முதல் பூவுக்கு 2 மணி கோக்கணும், இதை ஞாபகம் வச்சுக்கிங்க. அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயர் அப்படியே இருக்கட்டும். லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற 2 மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 3 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும். இந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயர் அப்படியே இருக்கட்டும். லெஃப்ட் சைடு ஒயரை இந்த 2 மணியில் விட்டு எடுக்கணும்.
இப்போ 3 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். இந்த 1 மணி கோக்கும் போது நம்ம எந்த சைடு ஒயரில் வேணாலும் கோக்கலாம். கோத்துட்டு இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ கடைசி பூக்கு மணி எதுவும் தேவையில்லை. இந்த 4 மணிலையும், அதாவது இந்த 3 மணிலையும் ஒயரை விட்டு எடுத்து நாட் போட்டுருங்க. அவ்வளோதான். நல்லா டைட்டாக இழுத்து நாட் போட்டுருங்க. 5 அடி ஒயரே எடுத்துக்கோங்க போதும். எப்பவுமே வீடியோ போட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக ஒரு டைம் போட்டு பார்த்துக்குங்க. ஏன்னா ஒயரோட அளவு நான் எடுத்து போட்டுட்டு உங்களுக்கு கரெக்டான அளவு சொல்லுவேன், அதனால தான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு முறை ஃபுல் வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் போட ஆரம்பிங்க. இப்போ பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துகிட்டு கட் பண்ணிவிடுங்க. எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணி எடுத்துடலாம். இதே போல் நீங்கள் இந்த சைடு போட்டுக்குங்க. இதுக்கு நேராக இந்த 4 மணிலையும், இந்த 4 மணிலையும் 4 மணி பூ போடணும். அப்புறம் 5 மணி பூ போடணும். அப்புறம் இந்த 2 மணிலையும் ஒரு ஒரு மணிலையும் 5 மணி பூ போடணும். அப்புறம் ஒரு ஒரு மணிலையும் 4 மணி பூ போடணும். அந்த 4 மணி பூ 2 லைன் போடணும். அந்த ரெண்டாவது லைனில் வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஒரு கலர் மணியை மாற்றிக்கிங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி 5 மணி பூ போடணும். அப்புறம் ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரை விட்டு ஃபஸ்ட்டு பூக்கு மட்டும் 2 மணி கோக்கணும். 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும், 2 மணி கோக்கணும். அப்புறம் 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கும் போது 3 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். அதுக்கடுத்து அதே போல் 1 மணி கோக்கணும். கடைசியாக வரும்போது இந்த 4 மணிலே ஒயரை விட்டு எடுத்து நாட் போட்டுடணும். புரியும்னு நினைக்கிறேன். ஈஸி தான், கொஞ்சம் பொறுமையாக போடணும், அவ்வளோதான். இதே போல் நீங்கள் இந்த சைடு போட்டுக்குங்க. கீழே ஸ்டாண்டு உங்களோட விருப்பம், நீங்கள் எத்தனை பூ வேணாலும் போட்டுட்டு ஸ்டாண்டு வச்சுக்கிங்க.
இந்த சைடு போட்ட மாதிரியே இந்த சைடு போட்டு முடிச்சிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு வேணுன்ற இடத்துல ஒரு ஒரு ரெட் கலர் மணி வச்சு குளு வச்சு ஒட்டிக்கிங்க. இல்லை ஒயர் வச்சுட்டு கூட நாட் போட்டுக்குங்க.
இந்த சைடு போட்ட மாதிரியே நான் இந்த சைடு போட்டுட்டு வந்துட்டேன். நீங்களும் அதே போல் போட்டுக்குங்க. இந்த மாதிரி நடுவில் வேணுன்ற இடத்துல இந்த மாதிரி பீட்ஸ் வச்சு ஒட்டிக்கிங்க. ரெட் கலரில் நான் 6 mm ஒன்று, 5 mm, 4 mm இப்படி வச்சு ஒட்டியிருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி உங்களுக்கு வேணுன்ற இடத்த வச்சு ஒட்டிக்கிங்க. அதுக்கடுத்து கீழே ஸ்டாண்டு போடலை. நான் இங்கே ஏற்கனவே வச்சுருக்கேன் ஒரு மனை, பிள்ளையார் மனை. அந்த மனையிலேயே உங்களுக்கு இதை வச்சு சொருவி காமிச்சிடுறேன். பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.